ஊழ்வினையை மாற்றிய காஞ்சி பெரியவரின் அற்புதங்கள். ஒரு சமயம் காஞ்சி பெரியவர் பக்தர்களுக்கு ஆசி வழங்கிக் கொண்டிருந்தார். கூட்டத்தில் வந்த இளம் தம்பதியரின் கையில் ஒரு ஆண் குழந்தை இருந்தது. கொழு கொழுவென இருந்த குழந்தையை பெரியவரின் கால்கடியில் கிடத்திவிட்டு அழத் தொடங்கினர். தங்க விக்கிரகம் போல இருக்கும் அந்த குழந்தையின் உடம்பில் எந்தவித அசைவும் இல்லை. மலர் போன்ற அதன் கண்களில் பார்வையும் இல்லை என்பதை அறிந்ததும் அனுதாபத்தில் ஆழ்ந்தனர். உற்று பார்த்த பெரியவர், அப்படியே தான் இருக்கு, இன்னும் குறையலையே என்று மட்டும் சொல்லிவிட்டு சில நிமிடம் மௌனம் காத்தார். பெரியவர் என்ன சொல்லுகிறார் என்பது அப்போது யாருக்கும் புரியவில்லை. பின் மடத்து ஊழியரை அழைத்து பாலும் நந்தியாவட்டை பூவும் கொண்டு வரும்படி பணித்தார். பூவினை பாலில் தோய்த்து குழந்தையின் தலை, கண்கள், வயிறு, பாதம் ஆகியவற்றில் தடவி விட்டு